தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி.
எல்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு அறமுதமானாய் போற்றி. எல்லை மன்றினுள்ளாடி.
தென்பாங்குடல்லவா தென்பாண்டி நாட்டவா, என்னப்பன் ஓடிவா என் தாயே ஓடிவா, என்னப்பன் ஓடிவா என் தாயே ஓடிவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
அம்பலப்பாட்டே அருள்பாட்டு நல்லாத பாட்டெல்லாம் மறுபாட்டு அம்பல வாணனை நாடிடவே அவனடியாரோடு கூடிடவே. நடராஜ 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 பலமே நடராஜ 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 சிவமே நடராஜ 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 குருவே நடராஜ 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 சிவமே நடராஜ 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 குருவே. நடராஜ நடராஜ குருவே நடராஜ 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 சிவமே நடராஜ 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 சிவமே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நமக்கு ஒரு நிலை இல்லை, பல நிலை, பல சிந்தனைகள். இறைவன் எப்படி வழிபட நம்மளுக்கு தெரியல. ஆனா சித்தர்கள் அந்த மனசை கட்டுப்படுத்தி இறைவன் அடைந்தார். ஆனா தான் நீ தட்சிணாமூர்த்தியோட கையில நீங்க பாத்தீங்கன்னா மானை பிடிச்சிட்டு பாத்திருக்கீங்களா? மான் யார் பாத்துருக்கா? தட்சிணாமூர்த்தி எல்லாம் பாத்துருக்கீங்க. மான் ஏன்? மானோட தத்துவம் என்ன? மான் வந்து நிக்காது, இந்த துள்ளும் அங்க ஓடும் அங்க ஓடும், அப்படி குதிக்கும் அங்க போகும் அங்க போகும், பிடிக்க முடியாது. அதே போலதான் அந்த மனசு அங்கங்க அலப்பாயும். மனம் போல குரங்குன்னுவாங்க, பாத்துருக்கீங்களா? குரங்கு அப்படிதான், அங்க பாயும் இங்க பாயும் அங்க போகும் இங்க போகும். அதே போல இந்த மனசு குரங்கு போல அலைஞ்சிட்டு இருக்கும். அப்ப இந்த மனசை கட்டுப்படுத்தி தன் வசியப்படுத்தி தனக்குள்ள வைத்து உள்ளுக்குள்ள இருக்கிற இறைவனை கண்டுபிடித்தது சித்தர்கள். இறைவன் உள்ளுக்குள்ளதான் இருக்கிறாரு, இறைவன் உனக்குள்ள இருக்காரு, அதை நீ கண்டுபிடி சொன்னது சித்தர்கள். சரிங்களா? ஓகே ஓகே. இன்னைக்கு நீ பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமயத்துல, அதாவது நம்ம சமயத்துடைய பெஸ்ட் ஸ்பெஷல் என்ன? ஏன்னா நமக்கு தெரியணும், நம்ம சமயத்தை பத்தி நமக்கு தெரியணும். இல்லைன்னா வெளியுள்ள வந்து நம்ம சமயத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு உட்காந்துருப்பான். அப்ப நம்ம வந்து கொ- கொந்தளிப்போம், ஓ தப்பா சொல்லிட்டானே அப்படி இப்படின்னு. நமக்கு முதல்ல நம்ம சமயத்தை பத்தி தெரியணும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம சமயத்துல ரெண்டு வழி இருக்குங்க. இது எந்த சமயத்திலும் இல்ல. இந்த சமயம்லாம் வந்து ஏனா ஏனா பீனா பீனா, நீ அதுக்கப்புறம் நீ அதை கேள்வி கேட்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. ஆனா நம்மளுடைய சமயத்துல மட்டும்தான் இறைவனை அடையறதுக்கு ரெண்டு வழி வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு பக்தி மார்க்கம், இன்னொன்னு அறிவு மார்க்கம். பக்தி என்பது என்னன்னா, நம்ம இப்ப வழிபடுறோம்ல, பூஜை போறது, புனஸ்காரம் செய்யறது, இதெல்லாம் பக்தி. நம்ம நாயன்மார் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் செய்து பக்தி. சரிங்களா? இன்னொன்னு அறிவு மார்க்கம் ஒண்ணு இருக்கு. அறிவு மார்க்கம் என்னன்னா, நம்ம அறிவு என்னைக்கு பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே தான் இருக்கும். ஏன்னா இது எதுக்கு, இது என்னத்துக்கு, ஏன் வந்து நமக்கு வந்து இத்தனை கை இருக்கு கடவுளுக்கு, இது அறிவு. சரிங்களா? இருக்கா இல்லைங்களா? நம்ம கேள்வி வருமா இல்லையா? அப்ப அது அறிவு மார்க்கம். அப்ப நம் சமயம் ரெண்டு மார்க்கத்துக்கும் வந்து வழி விட்டாங்க. நீ பக்தி மார்க்கம் போறியா, பரவாயில்ல பக்திக்கு போ. இல்ல அறிவு மார்க்கம் வேணுமா, அறிவு மார்க்கம். அந்த அறிவு மார்க்கத்துல வந்தவங்க சித்தர்கள். நான் யார்?
என்னிலே இருந்த ஒன்றை நான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யார் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த தாய் இதெல்லாம் கொடுக்கறதுனால படிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து படிப்போம். உணர்வு என்னிலே இருந்த ஒன்றை யார் காண என்னிலே இருந்து யான் உணர்ந்து கொண்டேன். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. தூர தூர தூரமென்று சொல்லுவார் மூவர்கள் பாறையில் எங்குவார் பரதரா பராபரம் ஊரு நாடு காடு ஓடி உணர்ந்து தேடும் மூமையால் நேரமாக உன்னூடே, நேரமாக உன்னூடே அறிந்துணர்ந்து நில். இந்த பாட்டு கொஞ்சம் அப்படியே தொடர்ச்சியாக தான் நல்லா இருக்கும், விட்டுட்டீங்கன்னா குழப்பம். நான் முதல்ல என்ன சொல்லி ஆரம்பிச்சேன்? கோடனா கோடான கோடி பேர் தேடனா கடவுளை செத்து போயிட்டாங்க. கிடைச்சது வந்து பூதளத்தில் கோடியில் ஒருத்தருக்கு தான்ப்பா கிடைச்சிச்சு. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வருது, ஏங்க கிடைக்கல? அவ்வளவு பேர் தேடுறாங்கல்ல, அதுக்கு தாங்க விளக்கம் சொல்றாரு. ஏன் தெரியுங்களா கிடைக்கலையா? என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லை, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டேன். இப்ப நீங்க விட சொல்லுங்க, நீங்க கரெக்டா ஃபாலோ பண்றீங்கன்னா உங்களுக்கு விட கிடைச்சிருச்சு சொல்லிட்டார் சிவவாக்கியம். ஏன் அவ்வளவு பேருக்கு கிடைக்கல? என்ன காரணம்? அத்தனை பேர் எங்க தேடி இருக்கா? அவ்வளவுதாங்க விஷயம். புரிஞ்சா?
என்று எண்ணேடா தாண்டவக்கோனே. சினமென்னும் பாம்பிருந்தால் தாண்டவகோனே, யாவும் சித்தி என்று எண்ணேடா தாண்டவக்கோனே. ஓசையுள்ளடங்கும் உன்னன் தாண்டவகோனே, மூல ஓங்காரம் கண்டறி நீ தாண்டவக்கோனே. அவித்தவித்து உலையாதே தாண்டவகோனே, குரு அற்றவர் கதியடையார் தாண்டவக்கோனே.
சிவவாக்கியர் பார்த்தோம், இடைக்காட்டு சித்தர் பார்த்தோம், கடுவெளி, எல்லாருமே சொல்றது முக்தி அடைங்க. பண்பட்டு வாழ்ந்து, அது பண்பாடுன்னு சொல்றாங்க, பண்பட்டு வாழ வேண்டும். ஐயா சொன்னார் பாருங்க, அது ரொம்ப முக்கியம். அந்த அந்தகரண ஒழுக்கங்கள், ஏன்னா அது நமக்கு மட்டும்தான் அமைக்கப்பட்டிருக்கு. நான் எப்படி வேணும் என்றாலும் என்னால வாழ முடியும். இந்த சில பேர் இந்த ஸ்டேட்டஸ்ல போட்டுக்கிறாங்க, பிரேக் the rules, பார்த்துருக்கீங்களா? பிள்ளைகள் போட்டுக்கிறாங்க பிரேக் the rules. அது அது ஒரு அது ஒரு ஸ்டைல். அதாவது எல்லா ரூலையும் பிரேக் பண்ணு, அதல்ல வாழ்க்கை. அப்படின்னா நம்ம எல்லா அது அது மிருகங்கள் தான் அப்படி வாழ முடியும். கால் போன போக்கில, கை போன போக்கில, எல்லாம் போன போக்கில. மனிதன் அப்படி அல்ல. கண்ணதாசன் சொல்வது போல மனிதன் அப்படி அல்ல. கால் போன போக்கில போகலாமா? போக முடியாது. ஆக அதனாலதான் அந்த பாடல்ல அவங்க சொல்றாங்க, பாடு, அது எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, நமக்கு அது புரிய வைக்கிறாரு. பாடுபடும் போது ஆதி பாதம் நினைந்தே. இவ்வளவு கஷ்டப்படுறமே இன்னுமா நமக்கு புத்தி வரல, இவ்வளவு துன்பப்படுறமே இன்னுமா இந்த உலக வாழ்க்கை உண்மை நமக்கு உண்மை இல்லை, சதம் அல்ல என்று நமக்கு புரியலன்னு சுட்டி காட்டுறாரு. இவ்வளவு கஷ்டப்படுறோம் நமக்கு அந்த விழிப்பு. அப்ப இறைவன் நம்ம கஷ்டப்படுற வைக்கிறதுக்கு காரணம் என்ன? விழிப்பு தர்றார். அந்த சலிப்பு வரணுங்க. சாப்பிட சாப்பிட ஒரு சலிப்பு வந்து அதுக்கப்புறம் ஒரு விழிப்பு வரணும். குடும்பத்துல ஈடுபட இது எதுவுமே கிடையாது அப்படின்றத புரிந்து கொண்டு அந்தாண்ட துறவு நிலைக்கு என்ன என்பதை நம்ம கொஞ்சம் அந்தாண்ட யோசிச்சு போனோம். இப்படி அதெல்லாம் பாடுகள் கொடுப்பதே வீடு பேரை அடைவதற்கு. அடுத்து எள்ளு எண்ணெய் போல உயிர் எங்கும் நிறைந்த ஈசன் பதவாச மலர் எண்ணி எண்ணி உள்ளபடி அன்பு பக்தி ஓங்கி நிற்கவே, உள்ளபடி அன்பு பக்தி ஓங்கி நிற்கவே, ஒடுங்கி அடங்கி தெளிந்து ஆடு பாம்பே. பொய் மதங்கள் போதனை செய் பொய் குருக்களை புத்தி சொல்லி நன்னெறியில் போக விடுக்கும். மெய் மதம்தான் இன்னதென்று மேவ விளம்பும் மெய்குருவின் பதம் போற்றி ஆடாய் பாம்பே, ஆடு பாம்பே, ஆடு பாம்பே. தனநானனனானனனா, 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 தனநானனனானனனா. ஐயா சொல்றாருங்க, ஐயன் வந்து இந்த எப்படி இளநிக்குள்ள தண்ணி உள்ளுக்கு போனது யாருக்கும் தெரியாம மறைவாக நடந்ததோ அது போல இறைவன் பரம்பொருள் என் உள்ளே தோன்றுகின்ற பொழுது ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோவில் கொண்ட பின்
வையகத்து மாந்தர் முன் வாய்திரைப்பதில்லை. யார் உண்மை?
அஞ்சு மாசத்துல ராமலிங்க அடிகள் அவங்க அப்பா அம்மா சிதம்பரத்துல போகும் பொழுது அங்க அவர் வெட்டவெளி பார்த்து சிரிச்சார், கலகலன்னு சிரிச்சிருக்காரு. அண்மையில என்னோட பையனையும் மருமகளையும் நாங்க அனுப்பின போய் பார்த்து கண்டிப்பா போனோம்ட்டு போனப்ப அங்க சரியான சண்டையா, எங்க சிதம்பரத்துல தில்லை நடராஜர் கோயில்ல. யாருக்குப்பா சண்டைன்னு கேட்டேன், இந்த நாமம் போட்டவனுக்கும் பட்டை போட்டவனுக்கும் சண்டை. கோயில் சிதம்பரத்துல நடக்குது, சிதம்பரம் அந்த சிதம்பரத்துக்கு மேல நடக்குது, சரியான சண்டை ரெண்டு குரூப்புக்கு. தில்லைவாழ் அந்தணர்கள் எங்க உருப்படுறது? உருப்படவே முடியாது. சண்டை போட்டு போட்டு மணிக்கணக்கில் ஆச்சு அந்த பூசனை செய்யறதுக்கு. அவங்க நீங்க பாக்கல தில்லையை நீங்க இப்படி பாத்தீங்கன்னா அந்த நாமம் போடுறவங்க விடுதப்பட இருப்பாங்க, அந்த கோயில் அங்கேயே இருக்கும். அரண்மறையின் ஒன்று அவங்களுக்கு வேலைகள் இல்லை. அதான் ராமலிங்க அடிகள் சாதியும் சமயம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார், தேவையே இல்லப்பான்ட்டார். அதை பிடிச்சிட்டு இருக்க வரைக்கும். அதனாலதான் ஒரு கட்டத்துல அவர் வந்து அந்த அந்த எந்த ஒரு சமயம் பற்றுமோ இல்லை திருநூறு எதுவும் வேண்டாம்னு சொல்றாரு. நீங்க அதை கடந்து வந்தா தான் அந்த நிலையை பெற முடியும் என்று சொல்றாரு. இல்லாட்டி போகவே முடியாதுன்னு சொல்றாரு.
இன்றெனக்கு அறமுதமானாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு அறமுதமானாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி.